என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உன் முன்னால் வந்து உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயமானது நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் இப்படி ஒரு சாவு இவருக்கு வந்திருக்கவே கூடாது. ஒருவரின் சாவு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இவர் யார்? இதனால் இவருக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. இது அண்ணன் அம்மா ஒரு செய்தி, இப்படி ஒரு செய்தி, இது போன்ற செய்தியை எல்லாம் கேட்பதற்காக நான் உன்னை தேடி வருகின்றேன். ஒருவரின் இறப்பு நீ சொல்ல போகின்ற இந்த செய்தியில் எப்படி என்று எனக்கு தெரிய போகிறது என்றால், அதுவும் இப்படி ஒரு சாவு இவர்களுக்கு வரவே கூடாது என்று நான் நினைக்கின்ற அளவிற்கு நீ சொல்லப் போகிறாய் என்றால் அது மன கஷ்டம்தானே. அவர்களை ஏன் இந்த அளவிற்கு காயப்படுத்த வேண்டும்? எவ்வளவு பெரிய தவறை செய்தவராக இருந்தாலுமே, இவர்கள் யாராக இருந்தாலுமே இவர்களுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுக்க வேண்டாம் தாயே என்று என்னிடத்தில் கேட்கின்ற என் பிள்ளைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, என்னவென்றாலும் சரி, இந்த வாழ்க்கையில் ஒன்று நம்மை சுற்றி நடக்கும் பொழுது அந்த உண்மையை நாம் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகள் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள பழக வேண்டும். எல்லாமும் நம்மை எந்த அளவில் காயப்படுத்தி இருந்தாலும் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் பொழுது அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் செல்ல முடியுமா? நான் சொல்ல போ இப்படி ஒரு இறப்பு யாருக்கு வரப்போகின்றதோ அவர்களின் குணம், அவர்களின் எந்த ஒரு செயலால் இது போன்ற விஷயம் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டோமானால் இது போன்ற ஒரு செயலை யாரும் செய்ய துணிய மாட்டார்கள் அல்லவா? இது போன்ற ஒரு விஷயத்தில் தலையிட யாரும் முன்வந்து நிற்க மாட்டார்கள் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் உணர்த்திவிடத்தான் உன் பிரத்யங்கரா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒருவருக்கு ஒரு அன்பை கொடுக்கிறோம், அந்த அன்பு காலம் முழுமைக்கும் தொடரும் என்ற வாக்குறுதியையும் கொடுக்கிறோம். ஆனால் அந்த அன்பை அவர்களோடு தொடரும் பொழுது எந்த அளவிற்கு அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துவிட்டு சில காலம் சென்ற பிறகு இவர்களின் மனது மாறியது என்பதற்காக தான் கொடுத்த அன்பை பின்வாங்குவது தவறல்லவா? தான் கொடுத்த அன்பிலிருந்து பின்னோக்கி வருவது தவறல்லவா? ஆனால் இவர்கள் சொன்ன வார்த்தைகளையும் இவர்கள் நடந்து கொண்ட விதத்தையும் பார்த்து இது உண்மை என்று நம்பியவர்கள் நிச்சயமாக இப்படி ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க ஒரு பொழுதும் மனதளவில் தயாராக இருக்க மாட்டார்கள். முதலாவது, எப்பொழுதுமே மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வந்துவிட்டது என்றால் அவர்கள் மனிதராகவே இங்கு வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும்.
நான் இருக்கும் வரை என் பிள்ளை இதையெல்லாம் எண்ணி நீ கலங்கக்கூடாது என்று நான் உனக்கு எவ்வளவுதான் ஆறுதலை சொல்லி இருந்தாலுமே என் பிள்ளை உன்னுடைய மனநிலையை உன்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். நீ படுகின்ற கஷ்டம், நீ அனுபவித்த ஏமாற்றங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கு கொடுத்திட்ட வேதனைகளை உன்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு எவ்வளவோ வேதனைகளை தாங்கிய உன்னுடைய மனது இந்த தாயின் வார்த்தைகளை கேட்டு அவ்வளவு எளிதில் ஆறுதல் அடைந்து விடுவதில்லை. உனக்கும் பல துன்பங்களும் சோதனைகளும் வந்திருப்பதை நீ உணர்ந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு காண்பிக்கக்கூடிய எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு நீ யாருக்காக கலங்குகிறாயோ அவர்களின் உண்மையான எண்ணத்தை தெரிந்து கொண்ட பிறகுதான் அதிலிருந்து நீ மீண்டு வருகின்றாய். இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு கொடுத்திருக்கும் பட்சத்தில் என்றோ என் பிள்ளை மனதளவில் நீ சரியாகி இருந்திருக்கலாம். இப்பொழுது இந்த பிரத்யங்கரா உன்னோடு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த அளவிற்கு காயங்களை கொடுத்தவர்களை பற்றி தான், உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியவர்களை பற்றியதுதான். என் குழந்தையே, எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பது நம்முடைய எண்ணமாக இருந்தாலும், எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பது என்னுடைய எண்ணங்களாக இருந்தாலும், இந்த எண்ணங்களை எல்லாம் உணர்ந்து இந்த சிந்தனைகளை எல்லாம் புரிந்து நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ளு வாழும் நீ நினைக்கும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் சரியாக நடக்க வேண்டி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் இந்த மாற்றத்தை நீ புரிந்து கொள்ள தயாராகி விட்டாயானால் இனி உனக்கு நடப்பதை எல்லாவற்றையுமே நான் சரியாக நடத்தி கொடுக்க முன் வந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த நம்பிக்கையானது சர்வ நிச்சயமாக உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க கூடாது என்று நான் விரும்புகின்றேன். என் தங்கமே, தன்னுடைய சுயநலத்தினால் இன்னொருவரை கண்ணீர் விட வைக்க நினைக்கின்ற இந்த உலகம் நிச்சயமாக ஒரு பொழுதும் உனக்காக மனம் இறங்கி வரப்போவது கிடையாது. இவர்களை எல்லாம் நம்பி ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைக்க நினைக்காதே. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன்கள் அவரவர் கைகளில் நிச்சயமாக இருக்கிறது. தான் செய்தது பாவம் என்பது அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? தான் செய்த தவறு என்னவென்று அவர்களின் எண்ணங்களுக்கு தெரியும் அல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். இப்படிப்பட்ட பாவத்தையும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் மற்றவர்களுக்கு செய்ததற்கான பலன்களை அவர்களே அனுபவித்து விட்டு போகட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பிற்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது.
அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் உன்னை சுற்றி நின்று உனக்கு எல்லா சூழ்ச்சிகளையும் செய்கின்ற இந்த மனிதர்களை உன்னால் நிச்சயமாக அடையாளம் காண முடியும். நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. யாரையும் தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு, யாரை பற்றியும் உணர முடியாத அளவிற்கு நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. எல்லாமும் உனக்கு தெரியும். ஒவ்வொருவரினுடைய பேச்சுவார்த்தைகளை வைத்தும் அவர்களின் கண் பார்வையை வைத்தும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை வைத்தும் உன்னால் ஒருவர் நம் எதிரில் என்ன எண்ணத்தோடு நின்று நம்மோடு பேசுகிறார் என்பதனை நிச்சயமாக உன்னால் கணிக்க முடியும். இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் நல்ல மாற்றங்கள் வருவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கென்று நான் தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த எண்ணங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமுமே இந்த நிலையை விட்டு நீங்க வேண்டும். இனி அத்தனையும் உனக்கு கொடுக்க போவதே என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் இந்த பிரத்யங்கரா நான் முன்னின்று உனக்கு பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னாலும் நான் வருகின்ற இந்த காலத்தை நீ தொலைக்கக்கூடாது. அம்மாவின் அன்பு உனக்கு எந்த நிலையிலும் எதை கொடுக்க நினைத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ கண்கூடாக கண்டுகொள்ளத்தானே வேண்டும். இந்த பிரத்யங்கரா எதற்கெல்லாம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு துன்பங்களை கொடுக்கிறேன் என்று நினைத்தாயோ நீ அந்த இடத்தில் எல்லாம் சற்று சிந்தித்து பார். இந்த கஷ்டத்தை கூட நான் கொடுக்கவில்லை என்றால் நீ மற்றவர்கள் மத்தியில் சிக்கி இருப்பாய். நீ ஒரு முறை பட்டதனால் வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்கிறாய். அடுத்தவர்கள் மத்தியில் சற்று உஷாராக எதையும் செய்ய நினைக்கிறாய். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிட ஒருபோதும் நினைக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையுமே எப்பொழுதுமே நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நான் இருக்கும் இந்த நிலைகளை எல்லாம் கவனித்து நீ சரியானபடி உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் நமக்கு சோதனைகளும் துன்பங்களும் வந்திருக்கிறதே என்று நினைத்து கலங்குவதை விட எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சோதனையும் நமக்கு இருந்தாலும் இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளும் நம்மை தேடி வரும் என்ற புரிதல் உனக்குள் நிச்சயமாக இருக்கத்தான் வேண்டும்.
மனமுடைந்து எதற்கும் வருந்தி நிற்பதை தவிர்த்து விட்டு, மனமுடைந்து எதற்கும் நீ கலங்கி நிற்பதை தவிர்த்து விட்டு, பிரித்யங்கரா சொல்வது போல உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற மனிதர்களை கவனத்தில் கொள்ளாமல் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தெளிவாக இருக்க கற்றுக்கொண்டாயானால் அது போதும். உன்னுடைய மனத்தெளிவு உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை கால மாற்றங்கள் உனக்குள் என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள முன் வந்து நிற்க வேண்டும். இத்தனை காலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகளும் சூழ்நிலைகளும் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நபரால் ஒரு முறை காயப்படலாம், இருமுறை காயப்படலாம். மீண்டும் மீண்டும் அவரால் உனக்கு காயங்கள் மட்டுமே தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது என்றால் முதலில் இந்த உறவை உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறிந்து விடு. இவர்கள் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை. உன்னுடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் துளியளவு கூட இவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் கலங்கி நிற்பதில் நியாயமில்லை அல்லவா? எதற்காகவும் நீ வருந்தி நிற்பதில் நியாயமில்லை அல்லவா? உன்னை சுற்றி நான் எதை தருகிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் உனக்கு முடிந்து, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த வேதனைகள் எல்லாமும் உனக்கு முடிந்து, இனி உனக்கே உனக்கென வரக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை பக்குவப்படுத்த காத்திருக்கிறது. என் தங்கமே, அடுத்தவர்களின் மனதை புண்படுத்துகின்றவர்களும் அடுத்தவர்கள் புண்படுவதைக் கண்டு ரசிக்கின்றவர்களும் இன்னொருவருக்கு வேதனையை கொடுத்து அதில் சந்தோஷத்தை காண்கின்றவர்களுக்கும் சாவு என்பது மிக விரைவாகவே வந்துவிடும். எதனால் பிரித்யங்கரா அப்படி சொல்கிறேன் தெரியுமா? இது அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற சாபம் அல்ல, நான் அவர்களுக்கு கொடுக்கின்ற சூழ்நிலையும் அல்ல. இது அவர்களாகவே அவர்களுக்கு தேடிக்கொள்கின்ற விஷயம். அவர்களின் எண்ணங்களினால் அவர்கள் தேடிச் செல்கின்ற விஷயம். எந்த நிலையிலும் மற்றவர்களை துன்பப்படுத்தி அதில் சந்தோஷப்பட எண்ணினால் அந்த விஷயம் ஒவ்வொன்றும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கும். முதலில் அவர்களின் மனநோயை அது அதிகப்படுத்தும். மனதில் எப்பொழுதுமே அடுத்தவர்களின் கெடுப்பதையும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதையுமே தன் எண்ணமாக கொண்டு இவர்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது அது அவர்களின் மனநிலையை முதலில் பாதித்துவிடும். வாழ்க்கையில் எவ்வளவோ நல்லதை அடைய வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு இருந்த பிறகும் கூட அந்த நல்லதை உணராமல் சோதனைகளை இவர்கள் தேடிச் சென்று அடுத்தவர்களுக்கு தன்னால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இல்லாமல் தீமைகளை தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தார்களே ஆனால் அவர்களினுடைய மனதில் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்கள் இருக்காது. எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனைகள் தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவாகும் என்பது என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற காயங்களை கண்டே நான் தெரிந்து கொள்கின்றேன். ஏதுவாகும் என்பது என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை கண்டே நான் தெரிந்து கொள்கின்றேன். என் தங்கமே, உன்னோடு இந்த பிரத்யங்கரா நான் முழுமையாக எப்பொழுதுமே நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் சொல்லிக் கொடுக்கத்தான் எண்ணுகின்றேன். நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது உன்னோடு சேர்ந்து சுற்றிய நபர்கள் நீ எப்பொழுது வாழ்க்கையில் கஷ்டத்தை காண்கிறாயோ அப்பொழுது உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு விலகிச் செல்வார்கள். ஏன் ஒரு அடி என்று சொல்ல வேண்டும், பல அடி தொலைவு விலகிச் சென்று விடுவார்கள். நீ அனுபவிக்கின்ற வேதனைகளை எல்லாம் பார்த்து ரசிக்கிறார்களோ இல்லையோ, உன் பக்கமே திரும்பிவிடக் கூடாது என்று எண்ணி விடுகின்றார்கள். இது போன்று எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இது போன்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே கவனத்தில் கொள்ளும் பொழுது ஒன்றை புரிந்து கொள். நீ நினைக்கிறாய், அம்மா நான் கண்ணீர் விடுகின்றேன், கதறுகின்றேன், மனதில் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு சோகத்தை தூக்கி சுமக்கின்றேன், என்னால் எதையுமே தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை, இந்த வாழ்க்கையை இனிமேல் வாழவே கூடாது என்றுதான் நான் எண்ணுகின்றேன். ஆனாலும் என்னை நம்பி இருப்பவர்களுக்காக நான் வாழ்ந்துவிட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. இப்படி ஒரு இக்கட்டான நிலையை எனக்கு கொடுப்பதற்கு இந்த பிறவியையே எனக்கு கொடுக்காமல் இருந்திருக்கலாமே என்று என் பிள்ளை நீ வருத்தப்படுவதை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன் கண்களில் கண்ணீர் துளிகள் தாரை தாரையாக உருண்டு ஓடுவதையும் என்னால் காண முடிகின்றது. சில சமயங்களில் எல்லாம் தன்னை நம்பியவர்கள் தான் நம்பியவர்கள் தனக்கு ஏமாற்றங்களை கொடுக்கும் பொழுது அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் யாருக்கும் சட்டென்று வந்து விடாது. அப்படியே அவர்கள் செய்ய செய்ய மேலும் மேலும் அதையே உனக்கு பரிசாக கொடுக்க கொடுக்க நீ இந்த வாழ்க்கைக்குள் இருந்து வெளியில் வர வேண்டும் என்று தானே எண்ணுவாய். என் குழந்தையே, உண்மையாகவே என்ன தெரியுமா? இது போன்ற நபர்கள் அடுத்தவர்களை கெடுக்கும் எண்ணம், அடுத்தவர்களை அழிக்கும் எண்ணம், அடுத்தவர்களின் சந்தோஷத்தை காண பிடிக்காத இவர்களினுடைய எண்ணம் என்று இவை எல்லாமுமே ஒருவருக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவது என்ன தெரியுமா? அவர்களினுடைய சாவு உன்னாலேயே மனம் வருத்தப்படும்படி இருக்கும். மனம் பேதலித்து புத்தி இல்லாதது போல இவர்கள் கடைசி காலத்தில் தான் எதற்கு வாழ்ந்தோம், ஏன் வாழ்ந்தோம், எதற்காக பிறந்தோம், நாம் யாருக்கு என்ன செய்தோம் என்பது போல யாருடைய கண்ணீர் துளிகளும் இவர்களுக்காக விழாது. ஒருவரினுடைய கண்ணீர் துளியையும் இவர்கள் பெற்றுவிட மாட்டார்கள். அத்தனை பேரும் சுற்றி நின்று வேடிக்கை தான் பார்ப்பார்கள். இவர்களின் நிலைமையை கண்டால் என்ன இது, சொந்த பந்தம் கூட இவர்களுக்காக கண்ணீர் வடிக்கவில்லையே என்று நினைக்கின்ற அளவிற்கு இவரின் இறப்பு இருக்கும். அதாவது இவரினுடைய சாவு யாருடைய கண்ணீர் துளிகளையும் காணாத ஒரு சாவாக இருக்கும்.
நல்லதுதான் சென்று வரட்டும் என்பது போலத்தான் அவர்களினுடைய பார்வைகள் இருக்கும். இதைத்தான் உன் பிரத்யங்கரா சொல்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நம்மோடு நமக்காக ஒரு கஷ்டம் என்றால் கண்ணீர் வடிக்கின்ற நான்கு பேரையாவது நாம் சம்பாதித்து வைத்திருக்க வேண்டும். இந்த உணர்வுகள் இருப்பவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நழுவ விட்டு விட மாட்டார்கள். தன்னால் முடியவில்லை என்றாலும் கூட, யாருக்குமே நல்லது செய்ய நினைக்காவிட்டாலும் கூட, கெடுதல் செய்யாமல் இருந்தாலே போதும், மற்றவர்கள் உன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். அம்மா சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் இறுதி வரை கேட்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே புரியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.